முத்துவும் மீனாவும் திருந்தவே மாட்டாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. முத்து போயிட்டு சத்யா கிட்ட, நான் வந்து காலேஜுக்கு வரேன், உங்க பிரின்சிபல் யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால அவங்களை காமிச்சுடு, நானே வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. போயிட்டு இருக்கும்போது முத்து வந்து சத்யா கிட்ட, இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன் உன்கிட்ட, அந்த சிட்டியோட போய் பழகாத அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப தேவையில்லாம பிரச்சனை வந்துருச்சு பாத்தியா, இதுதான் நான் வந்து சொல்றது கேட்கணுங்கிறது. சரி வீடு, நடந்தது நடந்து போயிடுச்சு, எப்படியாவது உங்க பிரின்சிபல் கிட்ட பேசிட்டு நாம வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபலை போய் பாக்குறாங்க. சார், நான் வந்து சத்யாவோட மாமா சார், அவன் வந்து ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணியிருக்கான் தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இப்ப வந்து திருந்திட்டு அவன் நல்ல பையனா வந்து எக்ஸாம் எழுதிட்டு டிகிரி முடிக்கணும்னு அவன் நினைக்கிறான், அதுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரின்சிபல் இருந்துகிட்டு அவனுக்கு சுத்தமாவே அட்டனன்ஸ் இல்லை, அவனால சுத்தமாவே வந்து எக்ஸாம் எழுத முடியாது, நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், அவன் காலேஜ் வராத போது ஒரு இன்ஃபர்மேஷனாவது கொடுத்துருக்கலாம்ல, இல்ல அவனுக்கு ஏதாவது வார்னிங்காவது கொடுத்துருக்கலாம்ல, நீங்க எதுவுமே பண்ணாம இப்ப வந்துட்டு எக்ஸாம்ல கை வச்சீங்கன்னா எப்படி, அதெல்லாம் முடியாது, நீங்க எக்ஸாம் எழுததான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்லயும் வந்து ரொம்ப கஷ்டம் சார், அது இல்லாம அவங்க அப்பாவும் இல்ல, அதுக்கு ஏதாவது பார்த்து நீங்க எக்ஸாம் எழுத வைக்கலாம்ல அப்படின்னு சொன்னோடனே பிரின்சிபல் வந்துட்டு சரி உங்களுக்காக நான் வந்து எக்ஸாம் எழுத வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. முத்துவும் மீனாவும் சத்யா கிட்ட அதான் எக்ஸாம் எழுத ஒத்துக்கிட்டாங்கல்ல, இனி போயிட்டு நல்லா படிச்சு எக்ஸாம் எழுத வழியை பாரு, நாங்களும் வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு மீனா கிட்ட எனக்கு சவாரிக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், நீ வீட்டுல உட்காந்துட்டு அழுகாம கம்முன்னு வேலையை பாரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. விஜயா போயிட்டு மீனா கிட்ட, என்ன மீனா இன்னும் அடுத்து நீ என்ன அசிங்கப்படுத்தலாம் நினைச்சிட்டு இருக்கிற, ஃபர்ஸ்ட் வந்து நீ பரதநாட்டிய கிளாஸ்ல இருந்து எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி அந்த பையனையும் பொண்ணையும் நீ வந்துட்டு ரொம்பவே கேவலமா பேசின, இப்ப வந்துட்டு ஒழு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த தெருவில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு கிராண்டா பண்றேன்னு சொல்லிட்டு என் பேரை வந்து அசிங்கப்படுத்திட்டல்ல, இதுக்கு மேல நீ இன்னும் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க, உன்னையெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. அண்ணாமலை வந்து விஜயா கிட்ட, மீனா வந்து ஏற்கனவே நொந்து போயிருக்கா, அவளை இன்னும் வந்து நீ காயப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மீனா கிட்ட போயிட்டு மீனா நீ சாப்பிடு, ஃபர்ஸ்ட் உடம்ப பாரு அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி வந்துட்டு அடுத்த பிளான் என்ன வச்சிருக்காங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.